ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகிலேயே ரொம்பவும் புகழ்பெற்ற பெருமை வாய்ந்த ஒரு கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவிலானது இந்தியாவிலேயே அதிக பக்தர்கள் தரிசிக்கும் ஒரு வைணவ தலமாக சொல்லப்படுது. இந்த கோவிலானது ஆந்திர பிரதேசத்தில் உள்ள திருமலை மலைகளில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி ஏழுமலையானின் சிறப்புகள் பல இருக்குங்க. இவற்றில் நம்ம பலரும் அறியாத பல சிறப்புகளை பற்றி திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பற்றி முழுமையாக விளக்கமாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் மட்டும் எப்படி இவ்வளவு வருமானம் வருது, இதற்கு என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Iniyaval Urchagam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி கோவில் உலகிலேயே அதிக வருமானம் ஈட்டும் ஒரு இந்து கோவில்களில் ஒன்றுங்க. உண்டியல்ல செலுத்தப்படும் காணிக்கை தினமுமே சராசரியாக 3 கோடி ரூபாயை தாண்டும் அளவிற்கு இந்த கோவில் ரொம்பவும் சிறப்பான கோவிலுங்க. தினமுமே 50,000 முதல் 70,000 பக்தர்கள் வரைக்குமே இந்த கோவிலில் தரிசனம் செய்கிறாங்க. விசேஷ நாட்களில் இந்த எண்ணிக்கை 1 லட்சத்தை தாண்டியும் செல்லும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவ்வளவு சிறப்புகள் இந்த கோவிலுக்கு இருக்கு. இதற்கு என்னதான் காரணம்? திருப்பதிக்கு சென்று வந்தாலே வாழ்வில் திருப்பம் வரும் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையாக காலங்காலமாகவே இருந்துட்டு வருதுங்க. திருப்பதி திருமலை மலைகள், அதை சுற்றியுள்ள கோவில்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள் பக்தர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது. இந்த திருப்பதிக்கு சென்று வந்தாலே நமக்கு வாழ்வில் பல திருப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அங்கு சென்று வந்தால் மன அமைதி, புத்துணர்ச்சி மற்றும் ஆன்மீக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு முழுமையாக நம்பப்படுகிறது. குறிப்பாக மனக்குழப்பம் இருக்கிறவங்க, தோல் நோய்கள் இருக்கிறவங்க, சந்திர திசை மற்றும் புத்தியால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே இந்த திருப்பதிக்கு சென்று வருவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கு மொட்டை அடித்து கொள்வது ஆணவத்தை குறைத்து மனதில் ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு முழுமையாக நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்வில் பல அதிர்ஷ்டங்கள் நடக்கும். இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நீங்கள் சென்றிருக்கீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் பல திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாங்க. திருப்பதி மூலவருக்கு தினமுமே 120 வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்படுறாங்க. உற்சவர்களுக்கு 383 வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்படுறாங்க. ஏழுமலையானின் தங்க பிதாம்பரம் 40 கிலோ எடை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு 500 கிராம் பச்சை மரகத கல்லும் அலங்காரத்திற்கு பயன்படுத்தப்படுறாங்க. 7 மலைகளை கடந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுனால இதற்கு ஏழுமலையான் என பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலோட மூலவரான வெங்கடேச பெருமாள் என்றும் சீனிவாச பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறது.
கோவில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு கொண்டதுங்க. ஸ்ரீதேவி மூதேவி ஆகியவங்க பெருமாளுடன் அருள்பாலிக்கிறாங்க. ஆசியாவிலேயே மிகப்பெரிய இலவச உணவு மையம் திருமலையிலும் அமைக்கப்பட்டிருக்காங்க. உலகிலேயே அதிகமான பக்தர்கள் வழிபட செல்லும் இந்து கோவிலா திருப்பதி ஏழுமலையான் கோவிலாகுங்க. இங்கு ஒரு நாளைக்கு சராசரியாக 50 முதல் 70,000 பக்தர்கள் சுவாமியை தரிசித்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே இவங்களுக்கு பல அற்புதங்கள் வாழ்வில் நடப்பதாகவும் சொல்லப்படுறாங்க. விசேஷ நாட்களில் 1 லட்சத்து பக்தர்கள் மேலாக திருமலை ஏழுமலையானை தரிசிக்கிறாங்க. திருப்பதி ஏழுமலையானின் உண்டியல்ல தினந்தோறுமே சராசரியாக ரூபாய் 3 கோடி வரைக்குமே பக்தர்கள் காணிக்கை செலுத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே அதிக வருமானம் ஈட்டும் இந்த கோவில்களில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலானது முதலிடத்தை வகிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டின் திருமலை திருப்பதி கோவிலில் பல அதிசயங்கள் நிகழ்ந்திருக்குங்க. தேவஸ்தான வருடாந்திர பட்ஜெட் ரூபாய் 2.900 கோடி அளவு இருக்குதாகவும் சொல்லப்படுது. திருமலையில் ஒரு நாளைக்கு ரூபாய் 2 கோடி வரைக்குமே வியாபாரமானது நடத்துவதாகவும், அது மட்டும் இல்லாமல் இதில் தொப்பி ஏழுமலையானின் உருவப்படம் எல்லாமே மட்டுமே ரூபாய் 70 லட்சம் வரைக்குமே விற்கப்படுவதாகவும் சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் மூலவருக்கு தினந்தோறுமே 120 வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்படுறாங்க. ஏழுமலையானின் ஆபரணங்களில் குறிப்பிடத்தக்க ஆபரணம் 500 கிராம். அதே மாதிரி திருப்பதி எல்லாராலையுமே எளிதாக திருப்பதி சென்று விடவே முடியாதுங்க. ஏழுமலையான அழைத்தால்தான் ஏழையாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் கூட தரிசனமானது கிடைக்கும். சீனிவாச பெருமாள் அருள்பாலிக்கும் ஆனந்த நிலையம் முதல் அவர் அணியும் பட்டு பிதம்பரம் வரைக்குமே உள்ள பல சிறப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பம் தரும் திருப்பதி திருமலை சென்று வந்தாலே வாழ்வில் பல திருப்பம் வரும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மணிக்கணக்கில் ஏன் சில நேரங்களில் தான் கணக்கில் கூட காத்திருக்கிறோம். ஏழுமலையானை தரிசனம் செய்கிறவங்க திருமலையின் அடிவாரத்திலிருந்து பெருமாள் அருள்பாலிக்கும் ஆனந்த நிலையம் வரைக்குமே ஏழுமலையானின் அருளானது நிறைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த 7 மலைகளும் சுற்றி வந்தாலே நம்மளோட வாழ்வில் பல திருப்பங்கள் ஏற்படும். 7 மலைகளோட அதிபதி ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்தில் அமைந்திருக்கிறதுங்க. திருப்பதி இந்த நகரத்தை ஒட்டியுள்ள திரு வெங்கட மலையின் மீதுதான் ஏழுமலையான் கோவிலானது கொண்டிருக்கிறது. சேசாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, வருஷாத்ரி, நாராயணத்ரி, வெங்கடாத்ரி ஆகிய 7 மலைகளுக்குமே அதிபதி அப்படிங்கிறதுனால பெருமாளுக்கு ஏழுமலையான் என்றும் பக்தர்களால் அழைக்கப்படுறாரு.
அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் நம்பர் 1 பணக்கார கோவிலானது உலகிலேயே அதிகமான பக்தர்கள் வழிபட செல்லும் இந்து கோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு லட்டு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பொருளுங்க. இங்கு ஒரு நாளைக்கு சராசரியாக 50 முதல் 70,000 பக்தர்கள் சுவாமியை தரிசிக்க வராங்க. விசேஷ நாட்களில் 5 லட்சம் பக்தர்கள் வரைக்குமே ஏழுமலையானை தரிசனம் செய்கிறாங்க. திருப்பதி மலை மேலே உள்ள ஏழுமலையான் திருவுருவச் சிலையானது எப்போதுமே 110 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்கிறது. திருமலை 3000 அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம் அதிகாலை 4:30 மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுறாங்க. ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கிறது. பிதாகம்பரத்தில் வியர்வையை ஒற்றி எடுக்கப்படுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரசாதமானது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. அபிஷேக பொருட்கள் வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாகவே நகைகளை கழற்றும் போது ஆபரணங்கள் எல்லாமே சூடாக கொந்தளிப்பதாக சொல்லப்படுறாங்க. பெருமாளோட அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்திலிருந்து கஸ்தூரி, சைனாவிலிருந்து புனுகு, பாரிஸ் நகரத்திலிருந்து வாசனை திரவியங்கள் முதலியவை எல்லாமே விலை உயர்ந்த பொருட்கள் வரவழைக்கப்பட்டு தங்க தாம்பாளத்தில் சந்தனத்தோடு கரைக்கப்படும் 51 வட்டில் பால் அபிஷேகம் செய்யப்படுங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி சாத்தி புனுகு தடவப்படும். காலையில் 4:30 மணிக்கு மேலே முதல் 5:30 மணி வரைக்குமே அபிஷேகமானது நடைபெறுகிறது. அபிஷேகத்திற்கு சுமார் 1 லட்சம் ரூபாயானது செலவு செய்வதாகவும் சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீனாவிலிருந்து சீனச்சூடம், அகில், சந்தனம், அம்பர் தக்குளம், இலவங்கம், குங்குமம், தாளம், நிரியாசம் போன்ற வாசனை பொருட்களும் ஏழுமலையான் திருக்கோவிலுக்காக அனுப்பப்படுறாங்க. ஐரோப்பாவில் உள்ள ஆம்ஸ்டர்டாமில் இருந்து பக்குவப்படுத்தப்பட்ட ரோஜா மலர்கள் பக்தர்களாக திருப்பதிக்கு விமானத்தில் அனுப்பி வைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு ரோஜா மலரோட விலையானது ரூபாய் 80 ரூபாயாகவும் சொல்லப்படுகிறாங்க. கண் திறக்கும் ஏழுமலையானது அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னோட மூன்றாவது கண்ணை திறக்கிறாரு அப்படிங்கிறது ஐதீகமாகவும் உள்ளதுங்க. ஏழுமலையானின் சாலக்கிராம தங்கமாலை 12 கிலோ எடை. இதை சாத்துவதற்கு 3 அர்ச்சர்கள் தேவை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சூரிய கடாரி 5 கிலோ எடையும், பாத கவசம் 375 கிலோ எடையும், கோவிலில் இருக்கும் ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாரிடமே கிடையாது. இதன் மதிப்பு ரூபாய் 100 கோடியாகவும் சொல்லப்படுகிறது. ஏழுமலையானின் ஆபரணங்களில் குறிப்பிடத்தக்க ஆபரணம் 500 கிராம் எடை கொண்ட பச்சை மரகத கல்லாகவும் சொல்லப்படுகிறது.
இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த கோவிலுக்கு நீங்களும் சென்று அவரோட அருளை பெறுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இருக்கும் அதிசயங்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி உங்களுடைய கேள்விக்கு எல்லாமே பதில் கிடைக்குங்க. நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.